வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போ ஆன்லைனில் நம்ம deposit பண்ணலாம். deposit பேங்க்குக்கே போக தேவையில்லை, வீட்டில் இருந்தபடியே ஆன்லைனில் ஃபிக்ஸட் deposit பண்ணலாம், விஆர்டி பண்ணலாம், ஆர்டி பண்ணலாம். இதெல்லாம் ஆன்லைன்லேயே நம்ம பண்ணிக்கலாம். நல்ல வசதியாக இருந்துச்சு, பிரச்சனை இல்லை. ஓப்பன் பண்ணும்போதும் ஆன்லைனில் ஓப்பன் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணும்போதும் ஆன்லைனில் க்ளோஸ் பண்ணிக்கலாம், பேங்க்கு போக தேவையில்லை. இது நல்ல வசதியான ஒரு ஸ்கீம் தான். ஆனால் அதில் ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு, நீங்கள் கவனிச்சிங்களா என்னென்னு எனக்கு தெரியல. அதில் ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு, நானும் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. என்னென்னா, அதுக்கு ரிசிப்ட் வராது, ஃபிசிக்கலாக ரிசிப்ட் வராது. நீங்கள் ஆர்டி போட்டாலும் சரி, எஃப்டி போட்டாலும் சரி, ஆர்ஐபி போட்டாலும் சரி, எம்எம்டி போட்டாலும் சரி, உங்களுக்கு வந்து பேப்பரில் உங்களுக்கு ரிசிப்ட்டு வராது. உங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் உங்கள் அக்கௌண்ட் இருக்கும். ஆர்ஐபினா ஆர்ஐபி, எஃப்டினா எஃப்டி, எஸ்டினா எஸ்டி, ஏன் அது இருக்கும், அந்த பர்டிகுலர்ஸ் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் ஃபிசிக்கலாக உங்களுக்கு அந்த பேப்பர் வராது. ஸோ அதை சில பேர் சுட்டி காட்டியிருக்காங்க பேங்க்கில், Indian bank இல் சுட்டி காட்டியிருக்காங்க. சார், நாங்கள் online deposit பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு ஃபிசிக்கலாக வந்து அந்த deposit வர்றதில்லை, அதை நாங்கள் ஞாபகம் வச்சுருக்க முடியாது, மற்றவங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சொல்ல முடியாது, அது என்னன்னு சொல்கிறது. அதனால் நீங்கள் ஃபிசிக்கலாக deposit கிடைக்கிற மாதிரி, எப்படி பேங்க்குக்கு போனால் deposit பண்ணால் நீங்கள் ஃபிசிக்கலாக ஒரு ரிசிப்ட் கொடுக்குறீங்களோ, ஒரு பத்திரம் கொடுக்குறீங்களோ, அதே மாதிரி ஆன்லைனில் deposit பண்ணும்போது எங்களுக்கு ரிசிப்ட் வேணும், ஒரு பத்திரம் வேணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதை கவனத்தில் கொண்ட Indian bank என்ன பண்ணியிருக்கு, மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி இனிமேல் ஆன்லைனில் deposit பண்ணுறவங்களுக்கும் ரிசிப்ட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணி அதுக்கு டிசைன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ஆன்லைனில் நீங்கள் deposit பண்ணதுக்கும் deposit ரிசிப்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு இப்போ வந்து வெறும் டிஜிட்டலில் மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கலாகவும் உங்களை நீங்கள் depositreceipt டவுன்லோட் பண்ணிக்கலாம், அதை நீங்கள் ஃபைல் பண்ணி வச்சுக்கலாம். அந்த வசதியை இப்போ Indian bank பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல ஸ்கீம், நல்ல ஒரு வசதி. இதை உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.